ஆ முருகன், நீ வண்டி எடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, நான் கிளம்பிட்டேன்.
ம்.
என்ன கஸ்தூரி,
ஆ இல்லத்த, எங்கேயாவது வெளியே போறீங்களா என்ன?
நான் வெளியே கிளம்புறேன்னு தெரிஞ்சும் எங்க போறீங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம் கஸ்தூரி? யாராவது வெளியே கிளம்பும் போது அவங்கள கூப்பிடக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
சாரி த, எங்க போறீங்கன்னு முதல்ல என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏன் உங்களை கூப்பிட்டு கேட்க போறேன்?
எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் எப்பவும் சொல்லிட்டே இருக்க முடியாது கஸ்தூரி.
அதுக்காக ஒண்ணுமே சொல்லாம இப்படி திடுதிப்புன்னு கிளம்புனா? மாமா காரியம் முடிஞ்சு நாள் ஆகல, அதுக்குள்ள வெளியே போறேன்னு சொல்றீங்களே, அதான்.
நான் என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் செய்யறேன் கஸ்தூரி.
சரி, உமா அண்ணி வந்ததும் நீங்க எங்கன்னு என்கிட்ட வந்து கேட்பாங்கல்ல, நான் என்ன பதில் சொல்றது?
உமா கேட்டா நான் பத்ரா வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லு.
ஆ, பத்ரா வீட்டுக்கா? என்னத்த சொல்றீங்க? இல்ல, நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. மாமா போனதுல உங்களுக்கு ஏதாவது?
நேரடியா கேளேன் கஸ்தூரி, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு தானே கேக்குற?
இல்லத்த, நான் அப்படி கேட்கல. நீங்க இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லாரும் அப்படிதான் நினைப்பாங்க, அதான் நானும் கேட்டேன்.
எனக்கு ஒன்றும் பைத்தியம் பிடிக்கல. உங்க எல்லாருக்கும் தான் இப்ப என்ன பண்றோம் என்ன செய்யறோம்னு தெரியாத அளவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு.
நீங்க இன்னும் அந்த பத்ராக்கு பறிஞ்சு பேசிட்டு இருக்கிறது நல்லா இல்ல அத்த. உமா அன்னைக்கு தெரிஞ்சதுன்னா உங்களை என்ன நினைப்பாங்க?
யார் என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. உன்ன மாதிரி பத்ராவும் இந்த வீட்டு மருமக தான். அவளுக்கு ஒரு பிரச்சனை என்ன, அந்த நேரத்துல அவளுக்கு ஆதரவா இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஆனா அவளுக்கு பிரச்சனையே நம்ம வீட்டுல இருக்கிறவங்களால தானே. மனுஷத்தன்மையோட நீங்களாம் நடந்துகிட்டீங்களா? வீடு தேடி வந்தவளை வெளியே அடிச்சு துரத்துனீங்களே, அவளை அவமானப்படுத்துனது நீங்க தானே. பத்ராவை நீங்க நடத்துனது எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சு.
ம், ஏன் அத்த, பத்ரா தப்பே பண்ணல?
யார் தப்பு பண்ணல கஸ்தூரி? ஒவ்வொருத்தரும் என்னென்ன தப்பு பண்றாங்கன்னு கணக்கெடுத்தோன்னு வச்சுக்கோ, ம் அப்புறம் இந்த உலகமே தாங்காது. பத்ரா தப்பு செஞ்சதா நான் பார்க்கல, அவ அவளோட கடமையை மட்டும்தான் செஞ்சா. அது உங்களுக்கு பொறுக்க முடியலன்னா தப்பு அவ மேலையா இல்ல உங்க மேலையான்னு கொஞ்சம் யோசிச்சுப்பார்.
அப்போ முடிவே பண்ணிட்டீங்களா? பத்ரா வீட்டுக்கு தான் போறீங்களா? ஆம், சரி சரி, உமா அண்ணி வெளியே போயிருக்காங்க, அவங்க வந்துட்டோம் அத்த. அவங்க வந்த உடனே கேட்டு போங்க, ஓகேவா?
எனக்கு யார்கிட்டயும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. என்னை யாரும் தடுக்கவும் முடியாது. நான் கிளம்புறேன்.
ஆ ம் அத்தை போற போக்கே சரியில்லை. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல.
பத்ரா, பத்ரா, பத்ரா. சம்மந்திமா,
வாங்க சம்பந்திமா, வாங்க வாங்க.
ம், நல்லா
அத்தை
வாங்க சம்மந்தி,
இருக்கீங்களா?
வாங்க அத்தை,
எப்படி இருக்கீங்க?
பத்ரா?
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேம்மா. உட்காருங்க, வாங்க.
நீங்க உட்காருங்க.
உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க அத்தை.
ஆ, அட நீயும் உட்காருமா. உங்ககிட்ட வரேன்னு கூட தகவல் சொல்லாம நான் திடீர்னு கிளம்பி வந்துட்டேன். தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஐயோ, என்ன சம்மந்தி இப்படி சொல்றீங்க? நீங்க வந்ததும் என்னால பேசக்கூட முடியல, அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டேன்.
பாலைவனத்துல சுடுமணல்ல நிக்கிறவங்களுக்கு நிழல் கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு சம்பந்தி உங்களை பார்த்தது.
ஆமா சம்மந்தி, எங்க நிம்மதி எல்லாத்தையுமே நாங்க தொலைச்சிட்டோம். பத்ரா முகத்தை எங்களால பார்க்கவே முடியல. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு யோசனை பண்ணிட்டே இருக்கா. இந்த நேரத்துல நீங்க வந்தது எங்களுக்கெல்லாம் பெரிய ஆறுதல் சம்மந்தி.
பத்ரா, எப்படிம்மா இருக்க? பத்ரா, நீ எவ்வளோ தைரியமான பொண்ணு. நீயே இப்படி அழலாமா? கண்ணத்தோட அழுவுறதுனால எந்த பிரச்சனையுமே தீரப்போறதில்ல. எவ்வளோ விஷயங்களை நீ இப்படி கடந்து வந்திருப்ப.
அத்தை, அடுத்தடுத்த ஒரே பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. மாமாவை நான் தான் கொன்னேன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, கார்த்தியும் சொல்லிட்டாரு. இப்போ நிஜமாவே ஒரு கொலையை வேற பண்ணிட்டேன்.
நானும் கேள்விப்பட்டேன் பத்ரா. நீ எப்படிப்பட்ட மனநிலையில இருப்பேன்னு எனக்கு புரியுது. அதனாலதாம்மா உன்னை நேர்ல பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நான் இங்க கிளம்பி வந்தது கூட அந்த வீட்டுல யாருக்குமே பிடிக்கல. அதுக்காக நம்ம ஆறுதல் எங்க தேவைப்படுதோ அங்கதானே ஆறுதல் படுத்தி ஆகணும். அதனாலதான் உன்னை தேடி வந்தேன். நான் ஒன்னு சொன்னா கேப்பியா?
நீ கொஞ்சம் கார்த்திகிட்ட பேசிப்பாரு. எவ்வளவு நாளைக்கு தான் நீ இங்கேயும் அவன் அங்கேயுமா இருக்க போறீங்க?
எப்படி அத்தை, அவர் என் மேல எவ்வளவு கோவமா இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். என்ன எல்லார் முன்னாடியும் கழுத்தை பிடிச்சு தள்ளியிருக்காரு. எவ்வளவு கோவம் இருந்தா அவர் இப்படி பண்ணிருப்பாரு.
ஆமாம்மா, அது கார்த்திக் பண்ண பெரிய தப்பு. அதை தடுக்க முடியாத சூழ்நிலையில தான் அன்னைக்கு நான் இருந்தேன். ஆனா அதை நினைச்சு நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன் தெரியுமா? சரி, அதை பத்தியெல்லாம் விடு. இனிமே அதை பத்தியே நினைச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ கார்த்தியோட சேர்ந்து வாழ வேணாமா?
அத்தை, அவரோட வாழணும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனா இனிமே அவர் என்ன ஏத்துப்பாரான்னு தெரியல.
இப்படிதான் நடக்கும்னு நீயே முடிவு பண்ணாத பத்ரா. கார்த்திக் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு கோவப்படுறானோ அந்த அளவுக்கு அவன் இறங்கியும் வருவான். அதை புரிஞ்சதுனாலதான் உமா வந்து கார்த்திய அவன் சொல்ற வார்த்தையை கேட்க வைக்கிறான். அவளோட அன்புக்கு கட்டுப்பட்டவன். நீ அவன்கிட்ட பேசுமா. அவன் கோவமா பேசினான்னா கொஞ்சம் விட்டுப்படியே. அவங்க அப்பா அவங்கிட்ட அவரோட கடைசி காலத்துல கூட அவங்கிட்ட பேசலையேங்கிறது தான் அவனுக்கு வருத்தம். அதுதான் அவனை ரொம்ப தொந்தரவுப்படுத்திருக்கு. நீ அவன்கிட்ட பேசிப்பாரு, அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்.
ம், உங்களுக்கு என் மேல கோவமே இல்லையா அத்தை?
நான் ஏன் பத்ரா உன் மேல கோவப்பட போறேன்? என் புருஷன் மேல ஏதோ தப்பு இருந்திருக்கு, அதனால தானே அவரை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு துணிஞ்சிருக்க. அது உன்னோட கடமை. அதுக்கு நான் எப்படி உன்கிட்ட கோவப்பட முடியும்? அவரு இந்த சமூகத்துக்கு முன்னாடி மட்டும்தான் பெரிய மனுஷன். நிறைய பேருக்கு அவரை தெரியும். நீ அவரோட மருமக. அதனாலதான் இத ஒரு பெரிய விஷயமா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக அவரை கைது பண்ண வந்தேங்கிற விஷயத்த எல்லாருமே இந்த பரபரப்புல மறந்து போயிட்டாங்க.
கார்த்திக் கிட்ட நான் எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ண அத்தை, அவர் அதை கேட்கறதுக்கு தயாராவே இல்ல.
தெரிஞ்சா மட்டும் அவன் என்ன செய்ய போறான் பத்ரா? அவன் அவங்க அப்பாவை பத்தி அவன் பெரிய மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கான். நீ வேணும்னே தான் அவங்க அப்பா மேல பழி போட்டேன்னு அவன் நினைப்பான்.
நீங்க எப்படி அத்தை நான் சொன்னதை நம்புனீங்க?
ம், நானு அவர் கூட ஐம்பது வருஷமா வாழ்ந்திருக்கேன். என் பிள்ளைங்க மனசுல அவரை பத்தி இவ்வளோ தூரம் அவருக்கு நல்ல பேர் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு அவர் மட்டும் காரணம் இல்லை, நானும் தான் காரணம்.
உங்க அப்பா ஒரு பெரிய மனுஷன்னு சொல்லி வளர்த்திருக்கேன். உமா அவர் அப்பாங்கிறத தாண்டி அவரை கடவுளா பார்க்க ஆரம்பிச்சிட்டா. தம்பிங்களையும் அவ அப்படியே மாத்திட்டா. ஆனா எனக்கு மட்டும்தான் தெரியும், கடவுள் சில நேரங்கள்ல சாத்தா அவதாரமும் எடுக்கும்னு.
சம்மந்தி, ஏதாவது சாப்பிட்றீங்களா? இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்பணும்.
ஆ, ரொம்ப thanks அத்தை. நான் உங்களுக்கு பதிலுக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல.
நீ ஒன்னும் செய்ய வேண்டாம். நீ முதல்ல அழுகையை நிப்பாட்டி சந்தோஷமா இரு, அது போதும் எனக்கு.
நல்லா சொல்லுங்க சம்மந்தி. ராத்திரி பூரா ஒரே அழுக, அப்படியே சிலை மாதிரி உக்காந்துருக்கா. திடீர்னு எதையாவது நினைச்சு அழுதுகிட்டே இருக்கா. நான் கொன்னுட்டேன், நான் கொன்னுட்டேன்னு ஒரே புலம்பல். எனக்கு பத்ரா அழறத பார்க்கும் போதெல்லாம் என் அடிவயிறே கலங்குது சம்மந்தி.
பாத்தியா பத்ரா, உன் அப்பாவும் அம்மாவும் உன்னை நினைச்சு எவ்வளவு வேதனைப்படுறாங்க. மனசை தேத்திக்கிட்டு வா பத்ரா. நீ உன் போலீஸ் வேலைக்கு ரொம்ப விசுவாசமா இருந்திருக்க, அது எப்பவுமே உன்னை கைவிடாது. தப்பு யார் செஞ்சிருந்தாலும் அதை தட்டி கேட்கிற தைரியம்தான் உனக்கு இருக்கே தவிர கொலை பண்ற தைரியம்லாம் உனக்கு கிடையாது. ஒருத்தர் மேல வீண் பழி விழுந்ததுன்னா அது அப்படியே நிலைச்சு போயிடாது. சும்மா அதையே நினைச்சிட்டு உக்காந்துருக்காத. அடுத்து ஆக வேண்டியதை பாப்போம். சரி சம்மந்தி, நான் கிளம்புறேன். பத்ரா, நான் கிளம்புறேன். நான் சொன்னதை மறந்துடாத. தயவு செஞ்சு கார்த்திக்கு ஃபோன் பண்ணு.
ம்,
என்ன, நான் கிளம்புறேன் சம்மந்தி.
வாங்க சம்மந்தி,
ஆ, எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன். வரேன்.
வாங்க.
பத்திரமா போயிட்டு வாங்க அத்தை.
ஆ, நீயும் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
ம், போயிட்டு வரேன்.
என்னங்க, இப்பதான் எனக்கு மனசு சந்தோஷமா இருக்கு. சம்மந்தி அம்மாவுக்கு இங்க வரணும்னு தலையெழுத்தா என்ன? அவங்களுக்கு நாம ஆறுதல் சொல்லணும், அவங்க வந்து நமக்கு ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க.
ம்.
அம்மா ஒரு நிமிஷமா.
என்ன விநாயகம்?
எங்கம்மா போயிட்டு வரீங்க?
நான் எங்க போயிட்டு வரேன், யாரை பார்த்துட்டு வரேன்னு கஸ்தூரி உங்ககிட்ட சொல்லலையா?
அவ சொன்னாமா, ஆனா என்னாலதான் அதை நம்ப முடியல.
நம்ப முடியாத அளவுக்கு நான் எங்கேயும் போகலையே விநாயகம்.
நான் நேரடியாவே உங்களை கேட்கிறேம்மா, நீங்க பத்ரா வீட்டுக்கு தானே போயிட்டு வரீங்க?
ஆமா, நான் பத்ரா வீட்டுக்கு தான் போனேன். பத்ராவை பார்த்து பேசிட்டு வரேன்.
இது சரியில்லைம்மா, எனக்கு அவமானமா இருக்கு.
ம், இதுல அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு விநாயகம்?
பத்ராவை இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு அவளை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கோம். அதுக்கு என்னமா அர்த்தம்? இந்த குடும்பத்துக்கும் பத்ராவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்க தேடி போய் அவ வீட்டுல போய் அவளை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அப்புறம் எங்களுக்கு என்னமா மரியாதை இருக்கு? பத்ரா எங்களை பத்தி எவ்வளவு சீப்பா நினைப்பா. நீங்க கொடுக்கிற தைரியத்துல அவ திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு நினைக்க மாட்டாளாமா? ஏமா ஏமா இப்படி யோசனை இல்லாம ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க, மாமா போனதுல இருந்து அத்தை அவங்க இஷ்டத்துக்கு தான் நடந்துக்கிறாங்க. மாமா இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் கேட்டு நடந்துப்பாங்க. இப்ப அவங்கள கேட்க யாருமே இல்லாம அத்தை அவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாங்க.
ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா? ஏன் இஷ்டத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டேன்னு ரெண்டு பேரும் இப்படி குதிக்கிறீங்க? நான் ஒன்னும் ஏன் இஷ்டத்துக்கு நடந்துக்கலையே. இப்போ எது சரியா இருக்குமோ அப்படிதான் நடந்துக்கிறேன். ஆமா, இந்த வீட்டுக்கும் பத்ராவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு யாருப்பா முடிவு பண்ணது? நீ நானுமா? கார்த்திக்கும் பத்ராவுக்கும் எப்ப கல்யாணம் ஆச்சோ அப்பவே இந்த குடும்பத்துல பத்ராவும் ஒரு ஆளாயிட்டா. அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது உங்க யார் கையிலும் இல்ல. செய்யாத தப்புக்கு அந்த பொண்ணை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நீங்களும் அந்த பொண்ணை அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்க. எப்படி தாங்குவா அந்த பொண்ணு?
ம்.
ஒரேடியா அந்த பொண்ணை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நான் சம்மதிக்க மாட்டேன். கார்த்தியும் பத்ராவும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும். நான் அதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ஏமா உங்களுக்கு என்னமா ஆச்சு? இந்த வீட்டோட நிம்மதியை கெடுத்தவளுக்கு இவ்வளவு பரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
யாருப்பா இந்த வீட்டோட நிம்மதியை கெடுத்தது? பத்ராவா? முட்டாள்.
ஒரு குடும்பத்தோட நிம்மதிங்கிறது ஒரே நாள்ல ஏற்படுறது இல்ல. அதுக்கெல்லாம் பல வருஷ காலம் ஆகும். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. ஒரு நாள் என்ன நடக்குதுன்னு உனக்கே புரிய வரும்.
என்னம்மா எனக்கு புரியணும்? உமாக்காவை அரெஸ்ட் பண்ணது பத்ரா. நம்ம அப்பாவை அரெஸ்ட் பண்ண வந்ததால தான் அவர் இறந்தாரு. அதுக்கு காரணமும் அவதான். இவ்வளவுதாம்மா எனக்கு தெரியும். இங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்ச உண்மை இது மட்டும்தான். நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த வீட்டோட நிம்மதியை கெடுத்தது அவ மட்டும்தான். அவளை நான் மன்னிக்க போறதே இல்லை.
இப்பவும் சொல்றேன், ஒரு நாள் உண்மை தெரிய வரும். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
ஏங்க என்னங்க இப்படி பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டு போறாங்க?
என்னடி, உமாக்காவுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாங்களே.
ஆ
அதுக்குள்ள அம்மாவை சரி பண்ணலாம்னு நினைச்சேன். அம்மா இவ்ளோ பிடிவாதமா இருக்கிறது இதான் முதல் தடவையா இருக்கு.
ஆ
எனக்கே ஆச்சரியமா இருக்கு கஸ்தூரி.
அட எனக்கும் ஆச்சரியமா தாங்க இருக்கு.
அக்கா, எப்போ வந்தீங்க?
ம், நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை கார்த்தி?
ஆ, ஒன்றும் இல்லைக்கா.
என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா கார்த்தி?
இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே புரியலக்கா. நம்ம எல்லாரும் அப்பா போனதை பத்தி நினைச்சு வருத்தப்படுறோம். ஆனா நம்ம அம்மா பத்ராவோட வீடு தேடி போய் அவகிட்ட பேசிட்டு வந்திருக்காங்க. இப்ப எதுக்கு அம்மா பத்ரா கிட்ட போய்?
யாரு கார்த்தி?
அவதான்க்கா.
என்னாச்சுன்னு கேளு. ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
நான் அப்புறமா பேசிக்கிறேன்க்கா.
ஏன் தள்ளி போடுற கார்த்தி? உடனே பேசு.
ரொம்ப அவசரம்னா அவளே திரும்ப ஃபோன் பண்ணிட்டோங்க்கா.
கார்த்தி, ஏதோ அவசரம் போல இருக்கு, திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டு இருக்கா, அட்டன் பண்ணு.
அக்கா, நான் அவன் மேல ரொம்ப கோவத்துல இருக்கேன். இப்ப பேசினா என்னை மீறி நான் ஏதாவது சொல்லிடுவேன்.
கார்த்தி, சில நேரத்துல மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசுறது நல்லது தானே? பேசு கார்த்தி, நான் சொல்றேன்ல, போ, போய் பேசிட்டு வா.
சரிங்கக்கா. ஹலோ.
ஹலோ கார்த்தி, போனை கட் பண்ணிடாதீங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு.
நீங்க என் மேல கோவமா இருக்கீங்கன்னு தெரியும். ஆனா எத்தனை நாளைக்கு நாம இப்படியே இருக்க போறோம்?
அதுக்கு இப்ப என்ன பண்ண முடியும்?
சரி பண்ணிக்கலாம் கார்த்தி. எனக்கு உங்களை நேர்ல பார்க்கணும்.
பத்ரா, உனக்கு எந்த இழப்பும் இல்ல. அதனாலதான் நீ சாதாரணமா ஃபோன் பண்ணி போன்லயே வான்னு கூப்பிடுற.
எனக்கும் தான் கார்த்தி இழப்பு. தப்பே பண்ணாம நான் இன்னைக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
ஏய், நீ கொலை செய்யலிங்கிறியா? ஆ, உன் கஸ்டடியில ஒருத்தனை அடிச்சே கொன்றிருக்க. உனக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்க மேல கொலைப்பழிய சுமத்துவ, இல்லனா கொலையே பண்ணிருவ. அதான உன் பழக்கம்.
கார்த்தி, நான் அவனை அடிச்சது உண்மைதான். ஆனா அவனை கொலை பண்ற அளவுக்கு நான் அடிச்சிருக்க மாட்டேன்.
இப்ப கூட நீ அடிச்சிருக்க மாட்டேன்னு தான் சொல்ற. அடிக்கலன்னு உன்னால சொல்ல முடியலல்ல? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என் அப்பாவை அரெஸ்ட் பண்ண வந்த பத்ரா?
நான் ஏன் அரெஸ்ட் பண்ண வந்தேன்னு அந்த உண்மையை சொன்னேன்னா அது உங்களுக்கு புரியாது.
எனக்கு எதுவும் புரிய வேண்டாம் பத்ரா. வேற ஏதாவது பேசுறதா இருந்தா பேசு, இல்லனா போனை கட் பண்ண. எங்க அம்மா உன்னை தேடி வந்ததுனால எங்க வீட்டுல எல்லாரும் சரியாயிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல. இன்னும் நடந்ததை மறக்க முடியல, மறக்கவும் முடியாத.
எனக்கு புரியுது கார்த்தி. உண்மையாவே உங்க அப்பாவுக்கு நடந்தது எனக்கு வருத்தமா தான் இருக்கு.
ஏய், நீ சும்மா பேசாத. வருத்தப்படுற ஆளா நீ? உனக்கு அடிபட்டிருக்கும் போது நான் எப்படி துடிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனா அந்த காயம் ஆறத்துக்குள்ள எங்க அப்பாவை இழக்க வச்சு என்னை இன்னும் துடிக்க வச்சுட்ட நீ.
எந்த போலீஸ் திமிர்ல நீ இவ்வளவு பண்ணியோ அதே டிபார்ட்மெண்ட்ல உன்னை ஒதுக்கிட்டாங்க பாத்தியா? உனக்கு வேணும் பத்ரா, இன்னும் வேணும்டி.
நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க கார்த்தி, ப்ளீஸ்.
தயவு செஞ்சு இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ற வேலை வச்சுக்காத. வேடி போன.
கார்த்தி.